அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்போமா? ஆமாம், இன்றைக்கி லைவ் போடலையே அப்படின்னு பார்த்துட்டு லைவுக்காண்டி கொண்டுட்டு வந்துட்டேன் போனேன். நல்லா இருக்குல்ல இயற்கை காட்சிகள். தக்காளியெல்லாம் கொண்டாந்து போ இது குரங்கு தின்னு வச்சுருக்கேன். ஓரமாக தள்ளைன்னு நம்ம விழுந்துருவோம். இது பேர் என்ன மரம்? வேப்ப மரம். இது எல்லாம் வந்து தென்னை மரம். இது வந்து என்னது ச தேக்கு மரம். இது வந்து நார்த்த மரம். இது வந்து முருங்கை மரம். பாருங்க, பாருங்க, குருவி கூட்டம் ஓடி திரியுதுங்க. கிளி வந்து உட்காருது. ஏய் கிளியே கிளியே கிளியக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா. நானும் இது என்னட்டு வாச்ச வருஷம் கூட்டிடுவான் கூட்டிடுவோன்னு பார்க்குறேன். கூட்டவும் முடியலை, கூட்டு குறைக்கவும் குறையுது தவிர்த்து கூடலை. அவர் வருது. ஏய் கிளியே கிளியே கிளியக்கா. டேய் டியூஷன் போலையா? தேசே தேசே டியூஷன் போலையா? பாருங்க கூப்பிடுது அதால. இன்னைக்கு புதன்கிழமை, சந்தைக்கு போமா? ஏய் ஆமால்ல, இன்னைக்கு சந்தை. ஓ, இன்னைக்கு போயிருந்துருக்கலாமோ சந்தைக்கு. சோ சேடு. ஆ வாங்க, welcome. இந்த கிளி கத்துறதெல்லாம் கேளுங்க, எப்படி இருக்கு இயற்கை காட்சிகள். இயற்கை காட்சிகள். இங்க பாருங்க நம்மளோட டாமி. டாமி, ஏய் டாமி, அங்கே பாருங்க வேற பார்க்குறத. நான் வந்து ரெண்டாவது மாடியில் உட்காந்துருக்கேன். இங்கே வாங்க டாமி, டம்மி. டேய் எங்கடா போற? டேய் கிளி கத்துது. அந்த மரத்தில் உட்காந்துருக்கு, அந்த வேப்ப மரத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தான் இவங்க இவங்க சிக்னல் அடிக்கிறாங்க. தெரியுதா? அந்த இங்கே உட்காந்துருக்கு, இந்த உட்காந்துருக்கு, எங்கே உட்காந்துருக்கு, இந்த உட்காந்துருக்கு, இந்த உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒத்த கிளிக்கு தான் அவங்க இங்கேருந்து சத்தம் போடுறாங்க. கிளியே கிளியே கிளியக்கா, கூட்டுக்குள்ளே யாரக்கா, வந்தது வந்தது போனது அக்கா. கிளி கிளி பளிச்சுன்னு தெரியுதுல்ல கிளி. அந்த பறந்துருச்சு போ, பறந்து விட்டது கிளி. அத்துக்கா உட்காந்துருந்துச்சு, பறந்து ஓடி போச்சு. ம் அந்தா ஓடுகிறதே. இந்த இயற்கை காட்சியெல்லாம் எப்படி இருக்கு, ரசிக்கிறீங்களா? இந்த மாதிரி இயற்கை காட்சி உங்கள் வீட்டை சுற்றியெல்லாம் இருக்கா? பாருங்க, வீடு வாசல்லாம் நிறைய இருக்கு. ஆமாம், அதே மாதிரி இயற்கை காட்சிகளும் நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து கிராமமும் இல்லாமல் நக ந ந- நகரமும் இல்லாமல் ஒரு மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பக்கத்தில் பக்கத்தில் சிட்டியெல்லாம் இருக்குது. Hi John Johnson, John town. Yes, my town town. First like, thank you. First like, thank you, thanks John Johnson. Johnson's baby பவுட்ரா நீங்கள்? நல்லாயிருக்கு. Thank you, thank you John. இதுதான் எங்கள் சிட்டி பார்த்துக்கங்க, வில்லேஜு. வில்லேஜினாலே பெரிய இதுதான், நிறைய வீடு இருக்கும். Hi hi Johnson, thanks Johnson வந்து பதில் போட்டதுக்கு. இங்கே மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால குரங்கு தொல்லை தாங்க முடியலை. ஆமாம், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி எஃபெக்ட் கொடுக்குதுல்ல, ஒரே மரங்களும் செடிகளும் கொடிகளும். ம் இந்த மாதிரிலாம் இருக்கையில வேற லெவலாக இருக்குது. அங்கே பாருங்க, அந்த மாடியில் நாய் ஏறி நிக்கி, ஏறி விளையாடுது பார்த்தீங்களா? விளாட்றாங்க. டேய் தேவேசே, டியூஷனுக்கு போடா டேய், ஓரமாக உட்கார்ற டேய்.
எங்கே சொல்கிறத கேட்குறாங்க. டியூஷன் இப்போ ஸ்கூல் விட்டு வந்தோடனே விளாட்டுட்டேன், போகமாட்டேன்னு சொல்லிட்டு. ஓ கிளம்பு, அடி வாங்க போகிற. அம்மா ஐயோ, இன்னைக்கு புதன்கிழமை சந்தை போனோம்னா நிறைய வீடியோ எடுக்கலாம் நம்ம நேரம். ஆனால் அங்கேருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடும்ல. ஜானகி சந்தைக்கு போமா? ஆ போமா வேண்டாமா? லா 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 லா. நாங்கள் சந்தையிலேருந்து வீடியோ கண்டினியூ பண்ண போகிறோம். சமைக்க மாட்டோம், அதனால வேண்டாமா? சரி, நாங்களாம் விரதமாக இருக்கிறதுனால நாங்கள் சந்தைக்கு போகலை. சரி, நான் சந்தைக்கு போகிறோம் அப்படின்ட்டு அங்கேருந்து இறங்கி வரேன். வேற காலை கெடுக்குது இப்போ. ம் மீன் நண்டுக்காண்டி தான் போகணுமா? அங்கே போய் என்னடா பண்ணிட்டு வர்ற? ஆ என்ன பண்ணிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்? டாமி, ஏ டாமி, அங்கே நின்று கூப்பிட்டா என்னன்னு கேட்க மாட்டோம்னா இப்போ என்ன வந்து நின்றுக்கிட்டு ஆட்டுற? ஏய் டாமி, இவர் பேர் டாமி, இவர் பேர் ரோஷன். ரோஷன் ரோஷன். சரி தள்ளு அந்த பக்கம் போ. இங்கே பாருங்க, போன வருஷம் வச்ச செடி காயை பற்றியலா? Red colour, red colour. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். எடுத்து அதை அங்கிட்டு போடு, கிளம்பு போ. ஆ
இன்னொரு மிளகா
ஆ மிளகாய் தேவை தான் காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, ஒரு மிளகா விதை விழுந்து இந்த பக்கம் ஒரு மிளகா செடியே உற்பத்தி ஆகியிருக்கு. இந்த இந்த செடிக்கு இந்த இதுக்குள்ளே. டேய் எந்திரிடா. இதெல்லாம் வந்து கருவேப்பிலை, இதெல்லாம் கருவேப்பிலை பாருங்க. இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே இந்த செடிகளுக்குள்ள முளைச்சி நிற்கி. ம் கருவேப்பிலை.
நான் எங்கே வரேன்னு தெரியுதா? இங்கே பாருங்க, இதுதான் மிளகாய் செடி. அந்த பக்கத்துலேருந்து ஒரு மிளகா பழம் விழுந்து விதை கொட்டி இந்த ஒரு செடி இதை வந்து நாங்கள் பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? மிளகாய், மிளகாய், நீட்ட மிளகாய் நல்லா இருக்கா? டிடின் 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 டிடின். நல்லா பச்சை பச்சேர்னு இருக்கு. அம்மா ஐயோ, இங்கே பாருங்க, அப்படியே பச்சை மிளகாய். ம், செம்ம உரப்பு. ஆ ம், இந்த செடிக்குள்ள அதுக்குள்ள போய் ஒன்றே ஒன்று மட்டும் இவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க, சுவர் அளவுக்கு வளர்ந்துருக்கு. ம், செம்ம காரம். ஏய் ம், ஆ காரமாக இருந்தாலும் கடிச்சு சாப்பிடணும். ஆ ஐயோ, டேய் அண்ணே டியூஷன் போயிட்டான் வாடா. தொங்குற தோடு போட்டுட்டு சாதா தோடு போட்டோன்னே நல்லா இல்லை ஃபேஸு. ம், யாருமே பார்க்கலாம். டாமி டாமி, என்ன பாசு? டாமி என்னடி செல்ல குட்டி, அப்போ பைய. ஏய் நக்கக்கூடாது, அடிச்சு விடுவேன். ம் ம் பே போ.
யாரோ மோட்ரு போடல போல, அதான் தண்ணி பூரா நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் சப்போட்டா. நம்ம எங்கே போனோம்னாலும் பின்னாடியே தலைவன் வருவேன். இதுக்கு பேர் நார்த்தம் பழம். இனிக்கும் நல்லா. ஆமாம், இங்கே அந்த வெளிநாட்டில எல்லாம் எப்படி ச இது ஆரஞ்சை பிடுங்கி வேஸ்ட்டாக போடுறாங்களோ அது மாதிரி இங்கேயும் நம்ம வீட்லேயும். டாமி.